புதுவை முதலியார்பேட்டை பகுதியில் மழையால் ஏற்பட்ட அடைப்புகளை சரி செய்ய முயன்றபோது அள்ள அள்ள வந்த பிளாஸ்டிக் குப்பைகளால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் பகுதி, பிரியதர்ஷினி நகர், சேர சோழ பாண்டியர் வீதிகளில் இரவு பெய்த மழையால் அப்பகுதி முழுவதும் நீர் தேங்கி பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இதனை அடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்றிணைந்து அங்கிருந்த கால்வாய்களில் அடைப்புகளை சரி செய்து பிளாஸ்டிக் குப்பைகள் முழுவதையும் அகற்றினர். கால்வாய்களில் அடைத்திருந்த சுமார் பத்து கிலோ பிளாஸ்டிக் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிளாஸ்டிக் குப்பைகளால் கால்வாய்களில் அடைப்பு ஏற்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுமக்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக குப்பை தொட்டியில் போடாமல் பொதுவெளியில் சாலைகளில் வீசிச் செல்வதால் இவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. முறையாக கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாராததால் மழைக்காலங்களில் நீர் செல்ல வழியில்லாமல் அடைப்பு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. அரசும் பொதுமக்களும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு பொறுப்புடன் செயல்பட்டால் மட்டுமே இவ்வாறான அசம்பாவிதங்களை தவிர்க்க முடியும்.